பிரபல பழம்பெரும் நடிகை சரோஜா தேவி இன்று மரணமடைந்தார். வயது முதிர்வு காரணமாக வீட்டிலேயே கடந்த சில மாதங்களாக உடல்நலக்குறைவாக இருந்த இவர் மரணமடைந்திருக்கிறார். இவருடைய மரணம் என்பது பல ரசிகர்களுக்கு அதிர்ச்சியாக அமைந்திருக்கிறது. 87 வயதான இவர் இன்று மரணமடைந்திருக்கிறார். கன்னடத்து பைங்கிளி அபிநய சரஸ்வதி என்று அடைமொழி வைத்து அழைக்கப்படும் இவர் 1950வது வருடம் முதல் 1970வது வருடம் வரை தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி என 4 மொழி படங்களிலும் முன்னணி ஹீரோயினாக வலம் வந்தவர். அதாவது 20 வருடங்களாக இவர் 4 மொழிகளில் முக்கிய நடிகையாக இருந்தவர். இப்படி ஒரு சாதனையை வேறு எந்த ஒரு நடிகையும் செய்ததே கிடையாது. அதே போல இவருக்கென்று தனி ரசிகர் மன்றமே உண்டு. அந்த ரசிகர் மன்றம் நாளடைவில் சிறிய அரசியல் கட்சியாகவும் மாறியது. இதனால் ஒரு நடிகைக்கு பல வருடங்கள் ரசிகர் மன்றம் இருந்து அது அரசியல் கட்சியாக உருவெடுத்தது என்பதும் இவருக்கு மட்டுமே நடந்திருக்கிறது. மேலும் எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி என 3 முதலமைச்சர்களோடும் நடித்த ஒரே நடிகை இவர் மட்டும்தான். அதாவது இவர்களுடன் முக்கியமான படங்களில் முக்கியமான கதாபாத்திரங்களில் மிகவும் நெருக்கமாக பழகி நடித்தவர் இவர் மட்டும்தான். இதுவரை மொத்தமாக 1300 படங்களுக்கு மேல் இவர் நடித்திருக்கிறார். நடிகர் சிவாஜி கணேசனுடன் நடித்த பராசக்தி, வணங்காமுடி, பாசமலர் உள்ளிட்ட படங்களில் இவர் நடித்ததன் மூலம் இவருக்கு அபிநய சரஸ்வதி என்ற பட்டம் வழங்கப்பட்டது. மேலும் டெல்லியில் உள்ள ஒரு சாலைக்கு இவருடைய பெயரான சரோஜாதேவி மார்க் என்ற பெயரும் பெயரிடப்பட்டுள்ளது. இதுவும் வேறு எந்த ஒரு நடிகைக்கும் கிடைக்காத ஒன்றாகும். 1986வது வருடத்தில் இவரது கணவர் இறந்த பிறகு இவர் அதற்கு பிறகு கருப்பு உடைகள் மட்டும்தான் அணிவதை வழக்கமாக கொண்டிருந்தார். இரண்டாவது திருமணம் இவர் செய்து கொள்ளாமலேயே வாழ்ந்து வந்தார். மேலும் இவருக்கு 3 பிள்ளைகள். அதில் 2 பெண் பிள்ளைகள், ஒரு ஆண் பிள்ளை. அதிலும் அந்த 2 பெண் பிள்ளைகளில் புவனேஸ்வரி என்ற பெண் சிறு வயதிலேயே மரணமடைந்தார். இதனால் அந்த புவனேஸ்வரி பெயரின் நினைவாக ஒழுங்குமுறை நூல் என்ற விருது ஒன்றை புவனேஸ்வரி பெயரில் சரோஜா தேவி இதுவரை பலருக்கும் வழங்கி வந்துள்ளார். மேலும் சரோஜா தேவியின் தற்போதைய சொத்து மதிப்பு 40 கோடி வரை இருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. இவருக்கு அமெரிக்கா போன்ற ஒரு சில முக்கியமான நாடுகளில் விலை உயர்ந்த பங்களாக்கள் இருப்பதாகவும் சமூக வலைதளங்களில் கூறப்பட்டுள்ளது. மேலும் இவர் பல மிகப்பெரிய பிசினஸ்களையும் செய்திருக்கிறார். ஆனால் இவர் குறித்த பிசினஸ் பற்றிய எந்த ஒரு முக்கிய தகவலும் அவ்வளவாக வெளிவராதாம். இவர் எந்த அளவுக்கு சினிமாவில் கொடிகட்டி பறந்தாரோ அந்தளவுக்கு பிசினஸிலும் கொடிகட்டி பறந்தவர். இவர் தற்போது பெங்களூரில்தான் வாழ்ந்து வருகிறார். அதாவது வாழ்ந்து வந்தார். பெங்களூருவில் இவருக்கு பல இடங்களில் மிகப்பெரிய பங்களாக்கள் இருக்கிறது. மேலும் சினிமாவிலும் தொழிலிலும் இவர் சம்பாதித்த பணத்தை அனைத்தும் டீ தோட்டங்கள், காப்பி தோட்டங்கள் வாங்க அதிகமாக பயன்படுத்தி இருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. காப்பி தோட்டம், தேநீர் தோட்டம் என்று ஆயிரக்கணக்கான ஏக்கர்களை வாங்கி குவித்து வைத்திருக்கிறாராம் இவர். அதாவது இவருடைய சொத்துக்களில் பெரும்பாலானவைகள் காப்பி இலை தோட்டம், தேநீர் இலை தோட்டம் போன்றவைகளில்தான் இருக்கிறது. மீதி பணங்களை வைர நகைகளும் தங்க நகைகளும் வாங்குவதற்கு இவர் பயன்படுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதாவது இவரது பெயரில் சுக்ரா ஜுவல்லர்ஸ் என்ற மிகப்பெரிய தங்க நகை கடை செயல்பட்டு வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. இவருக்கு தங்க நகைகள், வைர நகைகள் மீது இருந்த பிரியம் காரணமாகவே இந்த சுக்ரா ஜுவல்லர்ஸ் என்ற ஜுவல்லர்ஸை நடத்தி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. ஆக மொத்தம் 87 வயதில் மரணமடைந்த இவர் வாழும்போது சிறு சிறு கஷ்டங்களை அனுபவித்திருந்தாலும் ராஜ வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டுத்தான் இறந்திருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் சரோஜாதேவி என்ற பெயரை கேட்டாலே உங்களுக்கு உடனே ஞாபகத்துக்கு வருவது என்ன என்பதையும் கமெண்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.